ஹாய் ஆல், welcome. நான் உங்கள் GM Tailor and Aari designer. இன்றைக்கி ஒரு பதிவு என்னென்னா, அடுத்தவன் அடுப்பில் என்ன அவிக்கிறான்ட்டு ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. தான் அடுப்பில் என்ன கருகுது அப்படிங்கிறத வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு நடந்துக்கிறணும். இந்த பழமொழியோட அர்த்தம் வந்து நிறையா பேருக்கு புரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது கஷ்டம் இல்லாத வாழ்க்கை வந்து யாருக்குமே கிடையாது. ஒருத்தனுக்கு பணப்பிரச்சனைனா ஒருத்தனுக்கு மனப்பிரச்சனை, ஒருத்திக்கு புருஷன் சரியில்லைன்னா ஒருத்தனுக்கு பொண்டாட்டி சரியில்லை, இல்லை பிள்ளைங்கள் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். ஆனால் அதை அவங்க ஒருத்தங்களுக்கு தெரிஞ்சால் போதும். இவங்களுக்கு ஒருத்தங்களுக்கு தெரிஞ்சது ஒரு 10 பேருக்காவது பரப்புனா தான் அவங்களுக்கு வந்து மனசு நிம்மதியாக இருக்கும். சரியா? அதை வச்சு ஒரு வாரம் கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு பேசி தூணை துரும்பாக்கி பேனை பெருச்சாளியாக்கி அந்த விஷயத்தவே வந்து எப்படி எப்படி கொண்டு போய் எங்கெங்கே சேர்த்து ஒரு சின்ன விஷயமா இருக்கும், அந்த பிரச்சனையை பெருசாக்கணுமோ ஆக்கிடுவாங்க. இந்த மாதிரி நிகழ்வு உங்கள் வீட்டு பக்கத்துலையா இல்லை உங்களுக்கு நடந்திருக்கா அப்படின்ட்டு இருந்தால், ஏன்னா ஆண்கள் பெண்கள் எல்லாமே அப்படித்தான். முன்னாடி ஆண்கள் இல்லைன்னு சொல்லுவாங்க, இப்போ ஆண்களுமே அந்த மாதிரி பேச தான் செய்கிறாங்க. அந்த மாதிரி இருந்தால் உங்களோட பதிவை கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.